Hi everybody, 2000 to 2023 வரைக்கும் இந்திய அளவில் அதிக வசூல் செய்த படங்களின் லிஸ்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு முதலிடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இங்க வகை வகையா வடை சுடுவாங்க, கலர் கலரா பிலிம் காட்டுவாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல பேரே இருக்காது. எங்கடா அதுன்னு கேட்டா அது போஸ்டர்ல மட்டும்தான் அந்த வடை, இங்க உண்மையான வசூல்ல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸ்ல கேட்டா நாங்க ப்ரொமோஷன் பண்றதுக்காக சொல்றோம், அது கணக்குல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஈன புத்திக்கு நீங்க ஏன்டா உயிரா இருக்கிறீங்க? இப்போ உண்மையா இந்திய அளவுல அதிக வசூல் செய்த படங்கள் லிஸ்ட் வெளியாயிருக்கு. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. 2000ல இருந்து 2023 வரைக்கும் அதிக வசூல் செய்த படங்களுடைய லிஸ்ட் இந்திய அளவுல. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மொஹபத்தின். மொஹபத்தின் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஷாருக் கான் அவர்கள் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா ராய் ஞாபகம் இருக்கு. நல்ல ஒரு அற்புதமான பொழுதுபோக்கு சித்திரம், அது லவ் ஸ்டோரின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KKG. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா தேவதாஸ், இது ஷாருக் கான் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான்காவதா பார்த்தீங்கன்னா கொய் மில் கயா. ஐந்தாவதா பார்த்தீங்கன்னா வீரஜாரா. ஆறாவதா பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகி, இது 2005ல வெளியாயிடுச்சு. அதுக்கப்புறம் தூம் 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாஜி த பாஸ், அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடையது. அதுக்கப்புறம் கஜினி, இது அமீர்கான் நடித்தது. அதுக்கப்புறம் த்ரீ இடியட், இது அமீர்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரன், இது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்தது, 2010ல வெளிவந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி கார்டு, இது யார் நடிச்சதுன்னா நம்ம சல்மான் கான் நடித்தது. ஏக் த டைகர், இது சல்மான் கான். தூம் 3, PK யாருன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம அமீர் கான் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாகுபலி எல்லாருக்கும் தெரியும், பிரபாஸ். தங்கல், இது அமீர் கான் நடிச்சது. பாகுபலி 2 நம்ம பிரபாஸ் தான். 2.0 நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். வாரு, அதுக்கப்புறம் தன்ஹாஜி, அஜய் தேவ்கான் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. புஷ்பா உங்களுக்கு தெரியும், அல்லு அர்ஜுன். KGF 2, அதுக்கப்புறம் ஜவான், KGF 2 Yash, அதுக்கப்புறம் ஜவான் தெரியும் உங்களுக்கு, ஷாருக் கான் நடிச்சது. இது போன்ற படங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் அதிக வசூல் செய்த படங்களாக இருக்குது. இது வரைக்கும் 2023 வரைக்கும் வந்த படங்கள், ஓகேங்களா? இதில் இந்த வடபதிக்கு ஒரு படம் கூட கிடையாது. வடபதி படங்க எங்கயா? அவர் தானையா உலக சூப்பர் ஸ்டார்னு வடை சுடுறாங்க, எங்க ஆளே காணோம் அப்படின்னு பார்த்தா,
நாங்கள் வடை சுடுற அந்த போஸ்டர்ல மட்டும்தான் இருப்போம், மற்றபடியெல்லாம் நாங்கள் உண்மையெல்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்றாங்க.
இது ஒரு பொழப்பாவே வச்சிருக்காரு நம்ம விஜய் அண்ணன். விஜய் அண்ணா ராங் ப்ரோ, ராங் ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நடிகர்கள் எவ்வளோ படங்கள் அவங்களுடைய படங்கள் இந்திய அளவில் அதிக வசூல் பண்ணுச்சு அப்படின்றது அதுக்கான ஒரு லிஸ்ட்டும் வெளியாக இருக்கு. அதில் எதுனா நம்ம வடபதி இருக்காரான்னு பார்ப்போம். 2000லேருந்து 2023 வரைக்கும் அதிக வசூல் செய்த இந்திய அளவில் அதிக வசூல் செய்த படங்கள் லிஸ்ட்டில் எந்த ஹீரோவோட அதிக படங்கள் இருக்கு அப்படின்றத வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதில் முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா 5 படங்களில் அவர் அதிக வசூல் செய்து ஷாருக் கான் அவர்கள் முன்னிலையில் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல அமீர்கான் அவர்கள், அவங்களும் 5 இடங்களை கைப்பற்றி அவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 4 இடங்களை கைப்பற்றி மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இது சவுத் இந்தியா லெவல்லே நம்ம தலைவர் தான் அங்கே. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா மட்டும் இல்லை, கேரளா மட்டும் இல்லை, கர்நாடகா மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் சேர்த்து நம்ம தலைவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷன், இவர் 3 படங்களை கைப்பற்றி நான்காவது இடத்துல இருக்காரு. ஐந்தாவது இடத்துல சல்மான் கான், அவருடைய 2 படங்கள் கைப்பற்றி இருக்காரு. ஆறாவது இடத்துல பிரபாஸ், 2 படங்கள், பாகுபலி 1, பாகுபலி 2. அடுத்தது அஜய் தேவ்கான் ஒரு படம், அது தன்ஹாஜின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அல்லு அர்ஜுன் ஒரு படம், புஷ்பா. யாஸ் ஒரு படம், உங்களுக்கு தெரியும், KGF 2. இதுதாங்க பட்டியல். இதுல வடபதியை தேடி பார்த்தா ஆளை காணோம். எங்கடா போனாருன்னு பார்த்தா அரசியலுக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு வடை சுடுறாரு, வடை சுடுறாரு. பார்ப்போம் என்ன ஆகுது வடை அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தா பார்க்கணும். அங்க கலர் கலரா வடை சுட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு நம்ம அண்ணாத்தைக்கு தெரியலையா. இங்க நல்லா குத்தி அனுப்பியாச்சு, அங்க வச்சு செய்ய போறாங்க. இதுதான் உண்மை. வெயிட் பண்ணி பாருங்க, எல்லா காமெடியும் நம்ம சேனல்ல போடுவோம். என்னென்னலாம் நடக்குதோ அப்படின்றத உண்மையை தான் போடுவோம். நம்ம அவங்களெல்லாம் தப்பாலாம் சொல்றதுக்கு நமக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம தலைவர் அவங்க தப்பா பேசலன்னா நம்ம இந்த கன்றாவியை பேசவே தேவையில்லை. என் தலைவனை நீங்க தப்பா பேசினது எவனா இருக்கட்டும், எந்த கொம்பனா தான் இருக்கட்டும், நாங்கெல்லாம் விட மாட்டோம். ஏன்னா எங்க தலைவரை நாங்க மாதா பிதா குரு தெய்வம் அந்த லெவல்ல வச்சிருக்கோம். எங்க அப்பாவை நீ தப்பா பேசினா நான் விடுவோமா? எங்க அம்மாவை நீ தப்பா பேசினா நான் விடுவோமா? என் குடும்பத்துல ஒருத்தரா நாங்க நினைக்கிறோம். நீங்க அவ்வளோ கேவலமா பேசுறீங்க. உங்களுக்கு அவரை பத்தி என்னங்கடா தெரியும்? இந்த மாரி ஒரு ஹையஸ்ட் கலெக்ஷன் அவர்கிட்ட தான்டா இருக்கு. இதை தெரியாத நீங்க புரியாத ஒன்னும் இருண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஒரு டேஷுங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் எந்த அருகதை இருக்கு எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு சொல்லுங்க? நீங்க எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. ஏதோ ஒரு நாய்க்காக நீங்க அந்த நாயை தூக்கி பிடிக்கிறதுக்கு, அந்த நாய் ஒரு அம்மா அப்பாவுக்கு சோறு போடல, பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போடல, அப்படியேப்பட்ட ஒரு மனிதனை நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க. இன்னைக்கு இவர் என்னடா பண்ணாரு உங்களுக்கு? உங்க குடும்பத்துக்கு ஏதாவது தீங்கு விளைவித்தாரா? இல்ல நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை புடுங்கி சாப்பிட்டாரா? அவரு ஏதோ உழைக்கிறாரு, அவர் வந்து போயிட்டு இருக்காரு. அவருக்கு உங்களுக்கு என்ன ஏதாவது உங்களுக்கு கெடுதல் சொன்னாரா? ஏதாவது செய்தாரா சொல்லுங்க. இது வரைக்கும் உங்க விஜய் அண்ணனை தூக்கி தான் பிடிக்கிறாரு. அரசியல் வந்திருக்காரு, ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்றாரு. மாநாடு வெற்றி பெற்றிருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்றாரு. நீங்கெல்லாம் இதெல்லாம் புரியாம பேசிக்கிட்டு இருக்க தற்குறிங்க, விசிலடிச்சான் குஞ்சிங்க. நீங்கெல்லாம் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. உங்களுக்கெல்லாம் நாங்க வேற விதமா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போம். ஏதோ போனா போதுன்னு உங்களை விட்டு வச்சிருக்கோம். எங்க தலைவர் எங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு, அவ்வளவுதான். உங்களை போல நாங்க உங்க விஜய் அண்ணன் பேச்செல்லாம் கேட்காம நாங்க இப்படி எல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஓகே, இன்னைக்கு பாருங்க எப்படி நீங்க அந்த சேர்லாம் உடச்சு போட்டு வந்தீங்க பாருங்க. இது என்னமோ ராணுவ கண்ட்ரோல்ல இருந்தாங்களாம், ராணுவ கண்ட்ரோல்ல. மாநாட்டுல அவ்வளோ சேரையும் உடச்சு போட்டு வந்திருக்கீங்க. அங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குப்பையை பெருகிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள வந்து இவங்க வந்து ராணுவ கண்ட்ரோலா அப்படின்னா என்ன விஜய் அண்ணா ராணுவ கண்ட்ரோல்னா? என்னமோ அவர் சொல்லிட்டாரா, இவங்க எல்லாம் கேட்டுட்டாங்களாம். வந்தது ஒரு 2 லட்சம் பேரு, அதுல 50,000 பேருக்கு தான் ஓட்டு, மொத்த ஓட்டு 50,000 தான் விஜய் அண்ணனுக்கு. அது இல்லாம வந்ததுமே இவருக்கு வந்து சிஎம் சீட்டு ரெடியா இருக்குது 2026ல. அப்படியே வந்த உடனே நேரா போயிட்டு உட்காந்துறாரு.
நிவேதா தாமஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, தலைவர்கிட்ட பிடிச்ச குணம் உங்களுக்கு எது அப்படின்னு. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல, யார் யார் இருந்தாலும் கூப்பிட்டு அவரு அப்ரிஷியேட் பண்ணி வாழ்த்துவாரு, மனதார வாழ்த்துவாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் தலைவருடைய குணம். தலைவர் எந்த நடிகரா இருந்தாலும் சரி, அவருடைய படங்கள் ஓடுதா உடனே கூப்பிட்டு வாழ்த்துவாரு. அதே நேரத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல நல்லா நடிக்கிறாங்களா அவங்கள கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாரு. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்ரிஷியேட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உந்து சக்தியா அமையும். அதாவது அடுத்த கட்டத்துக்கு அவங்கள கொண்டு போகும். ஏன்னா தலைவர் வாழ்த்த கொள்ள இப்படி ஒரு மகத்தான நடிகர் நம்மளை வாழ்த்துறாங்களே அப்படின்னு நினைச்சு இன்னும் அவங்க அவங்களுடைய நடிப்பு திறனை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு டானிக் அப்படின்னு சொல்லலாம். இது தலைவர் அற்புதமா கையாண்டுட்டு இருக்காரு. இதை நான் அவர்கிட்ட அப்சர்வ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இவங்க தர்பார் படம் தலைவர் படம் நடிச்சிருக்காங்க. 375 கோடிக்கு மேல வசூல் பண்ண படம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாருன்னு தெரியா இருந்தவங்க இந்த படம் நடித்த பிறகு நிவேதா தாமஸ் யாரு அப்படின்றத இந்த உலகு அறியும். அது மட்டும் இல்லை, நிறைய படங்கள்ல அவங்க புக்கானாங்க. உங்களுக்கே தெரியும், தெலுங்கு படங்கள்ல கூட ஹீரோயினா ஆக்ட் பண்ணாங்க அப்படின்றது. முன்னாடி சைடு ஆக்டர் தான் இருந்தாங்க. தலைவர் கூட நடிக்கிற எல்லா நடிகையும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அவங்க யாருன்றது இந்த உலகுக்கு தெரிய வந்து போகுது. நிறைய நடிகர்களை சொல்லலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மனது எப்படிப்பட்டது அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. சில திருந்தாத ஜென்மங்கள் இதை பார்த்தாவது திருந்துங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, நமக்கு அவங்க விரோதியோ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வராங்களா வாங்க, அவங்கள கூப்பிட்டு வாழ்த்தி அவங்க கூட போட்டோ எடுத்து அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு அவரு உதவுவார். இது அவருடைய தாராள மனசு அப்படின்னு நிவேதா தாமஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. தலைவர் வசூல்ல மட்டும் கிங்கு இல்லைங்க, மற்றவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறதுலயும் கிங்கு அப்படின்னு நம்ம நிவேதா தாமஸ் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.